Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்றது கண்டிப்பா இதை பார்த்த உடனே நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதை தாண்டி அக்கா எப்போ இந்த வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. காலையில ஷார்ட்ஸ்ல அதை பத்தி போட்டிருந்தப்ப கூட அக்கா கண்டிப்பா இன்னைக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க லாங் வீடியோவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. புதுசா பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா கூட இருக்கலாம், வேற எதுவும் கிடையாது. நம்ம தீபாவளி ஃபண்ட் வந்து போட்டிருந்தோம். அதுல என்னென்ன திங்ஸ் எல்லாம் நமக்கு வந்திருக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த வீடியோல உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இப்போ என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த தீபாவளி ஃபண்டோட எவ்வளோ அமௌண்ட் அப்படின்ற டீடைல்ஸ் பத்தி உங்ககிட்ட நான் வந்து சொல்லிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா வாரம் 400 ரூபாய் அந்த மாதிரி கட்டுற மாதிரி வந்திருக்கும். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 52 வாரம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 10,000 ரூபாய்க்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நகை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் தங்க விலை இப்ப ஜாஸ்தியானதுனால பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் நம்ம கிட்ட திரும்ப வந்து கொடுத்துட்டாங்க. பேலன்ஸ் வந்து ஒரு 5,800 ரூபாய்க்கு இந்த திங்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன திங்ஸ் அப்படின்றதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஒன்று வந்து உங்ககிட்ட வைக்கிறேன். என்ன அப்படின்னா, காலையில ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன், தீபாவளி ஃபண்ட் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் அக்கா எங்களுக்கு அட்ரஸ் வந்து கொடுக்க முடியுமா, நாங்க ஊர்ல இருக்கோம், நீங்க வந்து மாசம் மாசம் உங்களுக்கு அனுப்புறோம், நீங்க வந்து ஜிபே பண்ணிட்டு எங்களுக்கு வந்து பண்ண முடியுமா அப்படிலாம் நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. ஆக்சுவலா தீபாவளி ஃபண்டு போடுறது வந்து நல்ல விஷயம் தான். பட் உங்க ஏரியாவில எங்க இருக்கு அப்படின்னு பார்த்து வந்து போடுங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா கூட நான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க தானே சொன்னீங்க அப்படின்ற மாதிரி அது என்னோட சைடு வந்து மைனஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. ஆனா இப்ப கேட்கும் போது என்ன சொல்றீங்க அப்படின்னா, காலையில இருந்து என்னால காலும் மெசேஜும் அட்டனே பண்ண முடியல, அவ்வளோ பேரு நீங்க எங்க தீபாவளி ஃபண்டு போடுறீங்க, நீங்க எங்க போடுறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் என்ன ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அக்கா ப்ளீஸ் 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 கேட்டு எங்க அப்படின்னுமே வந்து அட்ரஸ் வந்து வாங்கியிருந்தீங்க. பட் நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கிறது ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க போடுறீங்க அப்படின்னா அது உங்களோட பொறுப்பு தான். யாரையுமே நாங்க போடுங்க அப்படின்னு சொல்லி கம்பல் வந்து பண்ணல. என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால வேற வழியே இல்லாம சில பேருக்கு நான் வந்து அட்ரஸ் வந்து கொடுத்துருந்தேன். எதனால சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து அக்கா சப்போஸ் ஏமாத்திட்டாங்கன்னா கூட அதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு இப்போ வந்து சொல்றீங்க. மேபி எல்லாரும் மனுஷங்க தான், நாளைக்கு டக்குன்னு என்ன தோணும் அப்படின்னா, நீங்க உங்க வீடியோ பார்த்து தானே நாங்க போட்டோம், நீங்க தானே அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பா நீங்களே வந்து பேசுவீங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு யாராவது வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா அக்கா அந்த அட்ரஸ் கொடுங்கன்னு மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா காலையில இருந்து நிஜமாவே கால் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். கண்டிப்பா என்னோட சுச்சுவேஷன் உங்களுக்கு புரியும், நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நானுமே வந்து நம்புறேன். நான் இங்க வந்து தீபாவளி ஃபண்ட் போட்டிருக்கேன், அதுல என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு சின்ன ஹாப்பினஸ். அதனாலதான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோல வந்து ஷேர் பண்றேன். அதே மாதிரி அக்கா உங்களை பார்த்துட்டு நானுமே நம்பிக்கையான இடத்துல எங்களோட ஏரியாக்குள்ள நான் வந்து இப்பதான் புதுசா வந்து சேவிங்ஸ் பண்றதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபண்ட் எல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இப்போ தீபாவளிக்கு வந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பத்தி பாத்துடலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தங்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. தங்கத்துக்கு பதிலாக எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15,000 வந்து நான் அமௌண்ட்டா வந்து வாங்கிட்டேன். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 2 சீட்டு வந்து போட்டிருந்தோம். அப்போ 15 15னா 30,000 வந்து வந்துருந்துச்சு. அதனால 30,000 அமௌண்ட்டா வந்து நாங்கள் வந்து வாங்கியாச்சு. இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேலே வந்து காசு கொடுத்துட்டோம் அப்படின்னா கடையிலேயே அவங்க வந்து காயின் வந்து கோல்டு காயின் வந்து கொடுத்துருவாங்க. பட் எனக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து வாங்கிட்டேன். சில பேர் அதை வந்து அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளவு வெள்ளி வருமோ அதையுமே வந்து வாங்கிக்கிறாங்க. அடுத்தது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 100 கிராம், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 100 கிராம் வந்து மஞ்சள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மங்களகரமா மஞ்சள்ல இருந்தா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 50-50 கிராம் பேக்கெட் வந்து 2 கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொன்னி அரிசி வந்து 25 கிலோ மூட்டை. இதை பத்தி கண்டிப்பா சொல்லணும். இந்த அரிசி தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லுமே நான் இது வந்து போட்டிருக்கேன். ராஜகோபுரம் தான் வந்து இவங்க கொடுக்குறாங்க. இந்த அரிசி போன வருஷம் தீபாவளி ஃபண்ட்ல வந்து எனக்கு கிடைச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஒரு ஒரு வருஷம் என்ன ஆகுனா ஒரு ஒரு அரிசி வந்து மாத்தி மாத்தி வந்து கொடுப்பாங்க. பட் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நான் ஒரு 300 மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருந்துச்சு. 300 மட்டும் பே பண்ணி நான் வந்து இதே எனக்கு சேம் அரிசி தான் வேணும்னு சொல்லிட்டு 25 கிலோ அரிசி வந்து வாங்கியிருக்கேன். ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு 5 to 6 month வரைக்கும் கண்டிப்பா வந்து வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குண்டு அரிசி வந்து 10 கிலோ வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலா குண்டு அரிசினா இது வந்து இட்லி அரிசி தான் நினைக்கிறேன். ஆமா, இட்லி அரிசி தான் வந்து கொடுத்துருக்காங்க. 10 கிலோ அரிசி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம 2 சீட்டு போட்டிருந்ததுனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 20 கிலோ அரிசி வந்து இந்த மூட்டையில வந்து இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மா பச்சைன்னு சொல்லிட்டு ஏதோ 2 கிலோ அரிசி வந்து கொடுத்துருக்காங்க. பட் அது என்னன்னு தெரியல, அந்த கவர்ல தான் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோல்டு வினர் வந்து 5 லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இதுல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் வந்து இதுல இருக்கு. ஏன்னா 2 சீட்டு போட்டதுனால ஒரு 10 லிட்டர் எண்ணெய் வந்து இருக்கு. இது எனக்கு எதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு பலகாரம் செய்யறதுக்கு இது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். அதே மாதிரி சமைக்கிறதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் இல்லை அப்படின்ற பிரச்சனை வந்து ஒரு 3-4 மாசத்துக்கு கண்டிப்பா எனக்கு வந்து இருக்காது. அதனால தீபாவளி ஃபண்டு போடுறதுக்கு முக்கியமான ரீசன் இந்த அரிசி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பட்டாசு, இதுக்காக தான் மெயினா வந்து போடுறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து 2 கிலோ வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலா துவரம்பருப்பு வந்து 2 கிலோ. பருப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இவங்க கிட்ட. ஏன்னா அவங்க வந்து அரிசி மண்டி தான் வச்சிருக்காங்க. அதனால இருந்தாலுமே மல்லிகை பொருட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். குவாலிட்டி வைஸ் நம்ம சமைக்கும் போதே வந்து தெரியும் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உளுந்து வந்து 2 கிலோ வந்து கொடுத்துருக்காங்க. உளுந்து வந்து 2 கிலோ. மேக்சிமம் இட்லி தோசை அரைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். இல்லை பலகாரம் செய்யறதுக்கு இந்த 2 கிலோ உளுந்து வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாசிப்பயிறு வந்து ஆக்சுவலாக 1 கிலோ. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 1 kg தான் வந்து பாசிப்பயிறு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கடலை பருப்பு 1 கிலோ. நம்ம வந்து ஆல்ரெடி 2 ஃபண்டு போட்டிருந்ததுனால இதுல 1 கிலோ அதுல 1 கிலோ சொல்லிட்டு மொத்தம் 2 கிலோ வந்து எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிளகா வந்து 1 கிலோ மிளகா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது அதே மாதிரி தனியாவுமே வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ தனியா வந்து கொடுத்துருக்காங்க. தனியா எங்க போகும்? இங்க வந்து இருக்கு. 1 கிலோ தனியா வந்து கொடுத்துருக்காங்க. சர்க்கரை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 2 கிலோ சர்க்கரை வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாத்திரம். பாத்திரம் பத்தி கண்டிப்பா சொல்லணும். இவங்க கிட்ட வந்து முன்னாடி ஹாட் பாக்ஸ் வந்து கொடுப்பாங்க. பட் போன தடவையும் இந்த தடவையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரம் வந்து கொடுத்துருந்தாங்க. போன தடவை கொடுத்திருந்த பாத்திரமே ரொம்ப நல்லாவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வெயிட்டா வந்து இருந்துச்சு. பாக்குறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். இந்த தடவை வந்து இந்த பாத்திரம் எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. போன தடவை கொடுத்திருந்தது வந்து இதை விட கொஞ்சம் சின்னது, பட் கொஞ்சம் வந்து லைட் வெயிட்டா வந்திருக்கும். பட் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காவே வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு முந்தின தடவை கொடுத்ததெல்லாம் எடுத்து மேல வச்சுட்டேன், சரி எல்லாத்தையும் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை கொடுத்ததையும் அப்படியே தான் எடுத்து வைக்க போறேன். கொஞ்ச நாள் கழிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பாத்திரம் வந்து இருக்கு அப்படின்றதுனால இந்த தடவையுமே வந்து யூஸ் பண்ணல, அப்படியே தான் வந்து வைக்க போறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ். ஆக்சுவலா எனக்கு இவங்க கிட்ட ஒரு சின்ன சின்ன மைனஸ்லாம் வந்து இருக்கும். நம்ம வந்து ஃபண்ட் வந்து போடுறோம், இந்த இதுதான் வந்து கொடுப்பாங்க. ஒரு ஸ்வீட் பாக்ஸ்னா வேற எந்த ஸ்வீட்டுமே வந்து இருக்காது. மோஸ்ட்லி எல்லா தடவையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இது என்ன சொல்லுவாங்க, சோம்பு பொடி, இதுதான் வந்து கொடுப்பாங்க.
சோன்பப்படி.
இது ஸ்வீட் கேட்டகரியில வருமானு எனக்கு வந்து தெரியல. பட் மேபி இதுதான் வந்து கம்மியான விலைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால இது வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது எனக்கு இதுல ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்னா இவங்க கிட்ட கொடுக்குற சாரி. போன தடவை சாரியுமே வந்து சுத்தமா நல்லா இல்லை, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இந்த தடவையுமே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து இருக்கு. இது மேபி உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது சாரி எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல எனக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வைஸ் சுத்தமா நல்லா இல்ல. சாரி வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி தடவைக்கு ஒரு ஆமா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போடும்போது வந்து பாத்தீங்கன்னா பூனம் சாரீஸ் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அது கூட ஓகே, வீட்டுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. போன தடவை கொடுத்தது வந்து சுத்தமா நல்லாவே இல்லை. அதுல ஏதோ ஒரு தடவை கொடுத்த மூணு தடவை வருஷமோ 4 வருஷமோ இங்க போட்டுட்டு இருக்கேன். அதுல ஒரு வருஷம் கொடுத்த சாரி மட்டும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் இருந்த சாரீஸ் எல்லாமே எதுவுமே ஒர்த் இல்லை அப்படிதான் வந்து சொல்லுவேன். பட் இதுல வந்து 1000 ருபீஸ் ஒர்த் உள்ள சாரி தான் வந்து போட்டிருக்காங்க. ஆனா வந்து இது சுத்தமா சாரியா எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வந்து கிடையாது. வேற ஆப்ஷனே இல்லை, ஏதாவது எடுக்கணும் அப்படின்றதுனால இந்த ரெண்டு கலர் வந்து நான் சூஸ் பண்ணி வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். மேபி இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இதுல ஒரு பெரிய மைனஸா வந்து இருக்கு எனக்கு. பட் மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா பொருள் கொடுக்கறதா இருக்கட்டும், அமௌண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டா வந்து கொடுத்துருவாங்க. முக்கியமா நம்ம வந்து ஃபண்டு போடுறதுக்கு மெயின் ரீசனே வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டாசு தான். ஏன்னா பட்டாசு வந்து நிஜமாவே தீபாவளி டைம்ல வாங்கவே முடியாது. இதுல வந்து ஓரளவுக்கு மேக்சிமம் வந்து ஒரு ஃபேமிலி வெடிக்கிறதுக்கான பட்டாசு வந்து இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இருக்கும். மொத்தம் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 ஐட்டம் வந்து இருக்கும். இது வந்து ஒரு மினிமம் நார்மலான ஒரு ஃபேமிலிக்கு கண்டிப்பா இந்த பாக்ஸ் வந்து போதும் அப்படின்னு நினைக்கிறேன். மேக்சிமம் ரெண்டு ஃபண்டு போடுறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, ஏன்னா தேவேஷ் இருக்கா, இப்போ ஸ்ரதனுமே வந்து வந்திருக்கான் இருக்கான்றதுனால இந்த வருஷம் அவர் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்காரு இந்த பட்டாசை வந்து வெடிக்கிறதுக்கு. அவன் பண்ற எக்ஸைட்மெண்ட்ல எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் தீபாவளி இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா வந்து தெரியுது. காலையிலேயே வந்து அந்த துப்பாக்கி எல்லாம் வாங்கி காலையில இருந்தே பட்டாசு எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் கூட நினைச்சேன் ரொம்ப பயப்படுவானோன்னு சொல்லிட்டு. நான் இந்த தடவை 2 போட்டதுக்கு முக்கியமான ரீசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த ஸ்ரதன் வந்து பட்டாசு வெடிப்பான் அப்படின்னு ஒரு ஆசையில தான் போட்டேன். பட் இந்த தடவை நான் நினைச்ச மாதிரி அவன் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா பட்டாசு வந்து வெடிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அதனால வந்து பாத்தீங்கன்னா 2 ஃபண்ட் வந்து போட்டிருந்தோம், அதனாலதான் போட்டிருந்தேன். மெயினா வந்து பட்டாசு வந்து நம்மளால வாங்கவே முடியாது. ஏன்னா அந்த டைம்ல பட்டாசு விலை வந்து பயங்கரமா வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீபாவளி ஃபண்ட் வந்து நான் வந்து போடுறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கார்டில் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் போடும்போது 300ல வந்து ஸ்டார்ட் ஆச்சு. போன வருஷம் 400, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அதை அப்படியே 500ஆ வந்து மாத்திட்டாங்க. வாரம் வந்து 500 ரூபா கட்டுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 ரூபா வந்து கையில கொடுத்துருவாங்க. 6,000 சில்லற வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான பொருள்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தீபாவளிக்கு நாம வாங்கி இருக்கிற தீபாவளி ஃபண்டு. நம்ம கட்டின அமௌண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒர்த்தா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னால வந்து மொத்தமா ஒரு அமௌண்ட் வந்து தீபாவளிக்கு வந்து கண்டிப்பா சேர்க்க முடியாது. ஆனா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கண்ணுக்கு தெரியாம ஒரு விஷயம் கட்டி அதுல இருந்து ஒரு காசோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருளே வரும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். முன்னாடி எல்லாம் இதை வச்சு ஏதாவது அது கூட கொஞ்சம் காசு போட்டு தீபாவளிக்கு ஏதாவது ஜுவல்ஸ் வந்து வாங்குவேன். பட் இப்பெல்லாம் நகை விற்கிற விலைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. அப்படின்றதுனால நம்மளோட செலவுக்கு வந்து தீபாவளி செலவுக்கு, பலகாரம் செய்யறதுக்கு, பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமௌண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா தீபாவளி டைம்ல நம்ம கிட்ட காசு இருக்குமா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியாது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேவிங்ஸ் பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். திரும்பவும் சின்ன ரெக்வஸ்டா சொல்றது, எங்க ஃபண்ட் போடுறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா விசாரிச்சு வந்து போடுங்க. ஏன்னா நிறைய இடத்துல ஏமாத்துறாங்க. அது அவங்க ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக பண்றது கிடையாது. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல அவங்களால கொடுக்க முடியாம வந்து போயிடுது. அதனால யாராவது போடுறீங்க அப்படின்னா மறக்காம செக் பண்ணிட்டு வந்து போடுங்க. இந்த வருஷம் தீபாவளி ஃபண்ட் யாரெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்படி நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.